ஆனா ஜனநாயகன் படத்துக்கு நடிகர்கள் வந்து பெருமளவு வந்து வாய்ஸே தரல, நீங்க உட்பட. அந்த படத்தினால வந்து மிகப்பெரிய அந்த ப்ரொமோட் பண்ணவங்க, அதுல இது செஞ்சவங்க பெரிய அளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க. விஜய் அப்படின்றத தவிர பின்னாடி பல நூறு குடும்பங்கள் அதுல பாதிக்கப்பட்டிருக்கு. எப்படி நடிகரா?
அது அந்த தயாரிப்பாளர் சொல்லணும், அந்த டைரக்டர் சொல்லணும், அந்த ஹீரோ சொல்லணும், அவங்க யாருமே அதை அந்த ஹீரோயின் சொல்லணும். அந்த படத்தில் நடிச்ச நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, அவங்க யாராவது பேசணும். நான் அந்த படத்துக்கு சம்மந்தப்படலை, அதனால அந்த படத்துல நான் நடிக்கல, எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றதை விட அவங்களே பேசாதப்ப நம்ம எப்படி பேச முடியும்? அவங்க முறையில குரல் கொடுத்தா தான் மத்தவங்க குரல் கொடுப்பாங்க.
தமிழ்நாட்டு நடிகர்கள் மௌனமா அதை சாதிக்கிறாங்க.
அதைத்தான் நான் இப்பதான் சொல்றேனே, இப்ப யாருக்கு பாதிப்பு ஏற்பட்டது? அன்னைக்கு வந்து ஒருத்தருக்கு பாதிப்பு ஏற்படும் போது அவர் வந்து குரல் கொடுத்தாரு, எல்லாருமே போய் நின்னாங்க. ஆனா அதே போல இப்படி ஒரு பிரச்சனை, எனக்கு இதனால இவ்வளவு லாஸ், இந்த ப்ரொடியூசருக்கு லாஸ் அப்படின்னு இவர் ஒரு வார்த்தை இவர் பேசணும் வைக்கணும். இவர் பேசலைங்கிறப்ப அவருக்கு பதிலாக நான் போய் பேசி இன்னொருத்தவங்க போய் பேசி அதை எப்படி முன் வருவாங்க? அவர் பேசட்டும், அதுக்கப்புறம் மத்தவங்க பேசலையான்னு நீங்க கேளுங்க.
தவெக தரப்புல திமுகவுக்கும் தவெக தான் போட்டி, அதிமுக பத்தி அவங்க பேச வேண்டியதில்லை அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா.
ரொம்ப பழசு, ரொம்ப பழசு, ரொம்ப பழசு, ரொம்ப பழசு, எல்லாம் ஆல்ரெடி சொல்லியாச்சு. ஏன்னா இப்ப ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப்ல அவங்க சொல்லுவாங்க. இப்ப உங்களுக்கே தெரியும் எதிர்கட்சி யாரு அப்படிங்கிறது. இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற, அடுத்து ஆளுங்கட்சி யாருங்கிறது தெரியும், அடுத்து எதிர்கட்சியா வரப்போறது யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால என் வாயில நீங்க ஏன் கிண்டுறீங்க?